அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு: பொது அதிகாரிகள் தங்களுக்கு வழங்கப்படும் சட்டப்பூர்வ அறிவிப்பை அனைத்து தீவிரத்தன்மையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய விவரத்தை பார்க்கலாம். பொது அதிகாரிகள் தங்களுக்கு வழங்கப்படும் சட்டப்பூர்வ அறிவிப்பை அனைத்து தீவிரத்தன்மையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். U/S எண்பது CPC அறிவிப்பின் முக்கியத்துவத்தை உச்சநீதிமன்றம் விளக்குகிறது. தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிரான ஒரு சிவில் மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் முடிவு செய்து கொண்டிருந்தது. அந்த தீர்ப்பு மேல்முறையீட்டை அனுமதித்து கர்னூல் முதன்மை மூத்த சிவில் நீதிபதி ஒரு வழக்கில் தீர்ப்பை ரத்து செய்தது. அரசு அல்லது ஒரு பொது அதிகாரிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடைமுறையை கையாளும் சிவில் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சிபிசியின் பிரிவு எண்பது தொடர்பான சில முக்கியமான விஷயங்களை உச்சநீதிமன்றம் விளக்கியுள்ளது. நடைமுறையில் இது போன்ற அறிவிப்புகள் பெரும்பாலும் வெற்று சம்பிரதாயங்களாக மாறிவிட்டன என்றும், பொது அதிகாரிகள் தங்களுக்கு வழங்கப்படும் சட்டப்பூர்வ அறிவிப்பை அனைத்தும் தீவிரத்தன்மையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக ஒரு சிவில் மேல்முறையீட்டை நீதிமன்றம் முடிவு செய்து கொண்டிருந்தது. இதன் மூலம் அது மேல்முறையீட்டை அனுமதித்தது மற்றும் கர்னூல் முதன்மை மூத்த சிவில் நீதிபதியின் ஒரு வழக்கில் தீர்ப்பை ரத்து செய்தது. நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா மற்றும் நீதிபதி ஆர் மகாதேவன் ஆகிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, ஒரு சட்டப்பூர்வ அறிவிப்பு வெறும் சம்பிரதாயத்திற்கு அப்பால் முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறுவப்பட்ட சட்ட கொள்கைகளின் வெளிச்சத்தில் இந்த விஷயத்தை மறுபரிசீலனை செய்து சட்டத்தின்படி முடிவெடுக்க அரசாங்கத்திற்கோ அல்லது ஒரு பொது அதிகாரிக்கோ வாய்ப்பளிப்பதே இதன் நோக்கமாகும். இருப்பினும் நடைமுறையில் அத்தகைய அறிவிப்புகள் பெரும்பாலும் வெற்று சம்பிரதாயங்களாக மாறிவிட்டன என்று குறிப்பிட்டது. பிரிவு எண்பது சிபிசியின் கீழ் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் பின்வருவன அடங்கும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அறிவிப்பை வழங்கும் நபரின் பெயர், விளக்கம் மற்றும் வசிக்கும் இடம். நடவடிக்கைக்கான காரணத்தை கோடிட்டு காட்டும் அறிக்கை. வாதி கோரிய நிவாரணம். பிரிவு எண்பது சிபிசியின் அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதை தீர்மானிக்கும் போது நீதிமன்றம் பின்வரும் கேள்விகளை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அது மேலும் விளக்கியது. அறிவிப்பை வெளியிட்ட நபரை அதிகாரிகள் அடையாளம் காணும் அளவுக்கு அறிவிப்பு போதுமானதாக போதுமானதா தகவல்களை வழங்கியுள்ளதா? வழக்கு தொடுத்ததற்கான காரணமும் மனுதாரர் கோரிய நிவாரணமும் போதுமான அளவு விரிவாக கூறப்பட்டுள்ளதா? பிரிவில் கூறப்பட்டுள்ளபடி எழுத்துப்பூர்வ அறிவிப்பு பொருத்தமான அதிகாரியின் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்டதா அல்லது அங்கு விடப்பட்டதா?
அறிவிப்பு வழங்கப்பட்ட அல்லது சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டு மாதங்களுக்குப் பிறகு வழக்கு தொடங்கப்பட்டுள்ளதா, மேலும் அத்தகைய அறிவிப்பு தேவைக்கேற்ப வழங்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்தும் அறிக்கையை மனுவில் உள்ளடக்கியுள்ளதா? மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் எஸ். நிரஞ்சன் ரெட்டியும், பிரதிவாதிகள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஆனந்த் பத்மநாபனும் ஆஜரானார்கள். வழக்கின் உண்மைகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆம் ஆண்டில் பிரதிவாதிகள் பிரதிவாதிகள் எந்த அறிவிப்பும் அல்லது முன் அறிவிப்பு இல்லாமல் சட்டவிரோதமாக ஒரு நிலத்தில் இருந்து மேல்முறையீட்டாளர்களை அபகரித்ததாக மேல்முறையீட்டாளர்கள் வாதிகள் குற்றம் சாட்டினர். இதன் காரணமாக அந்த நிலத்தின் உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு முதல் ஒரு நபர் வைத்திருந்தார். அந்த நிலம் அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிலம் அல்ல, மாறாக ஒரு தனியார் சொத்து என்றும் அதில் பிரதிவாதிகளுக்கு எந்த நேரத்திலும் உரிமை உரிமை அல்லது ஆர்வம் இல்லை என்று அவர்கள் வாதிட்டனர். பிரதிவாதிகள் அந்த நிலத்தில் ஒரு மாவட்ட கல்வி மற்றும் பயிற்சி மைய கட் கட்டிடத்தை கட்ட விரும்பியதால் எந்த ஒரு இழப்பீடும் வழங்காமல் வலுக்கட்டாயமாக அபகரிக்கப்பட்டதாகவும் அவர்கள் மேலும் கூறினர். பிரதிவாதிகளிடமிருந்து விளக்கம் கேட்டபோது அந்த நிலம் ஒதுக்கப்பட்ட அரசு நிலம் என்றும் அதன் மீது பிரிக்க முடியாத உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் ஒதுக்கப்பட்ட நிலத்தை எந்த நேரத்திலும் பொது நோக்கத்திற்காக மீண்டும் எடுத்துக்கொள்ளும் உரிமையை அரசாங்கம் தக்க வைத்து கொண்டுள்ளது என்றும் அவர்கள் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மேல்முறையீட்டாளர்கள் விசாரணை நீதிமன்றத்தில் பிரதிவாதிகளின் அத்தகைய கூற்றை மறுத்து அது ஒரு பட்டா நிலம் என்றும் அதன் இயல்பிலேயே அதை யாருக்கும் ஒதுக்கியிருக்க முடியாது என்றும் வாதிட்டனர். மேல்முறையீட்டாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு பிரதிநிதித்துவத்தையும் சமர்ப்பித்தனர். அதற்கு பதில் அளிக்கவில்லை. இதனால் மனமுடைந்த அவர்கள் பிரிவு எண்பது சிபிசியின் கீழ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டனர். நிலம் அவர்களிடம் திரும்ப ஒப்படைக்கப்படாவிட்டால் ஒப்படைக்கப்படாவிட்டால் அரசுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்தனர். இறுதியில் அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்தனர். விசாரணை நீதிமன்றம் வழக்கை தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. பிரதிவாதிகள் இதை உயர்நீதிமன்றத்தில் எதிர்த்தனர். அது அவர்களின் மேல்முறையீட்டை அனுமதித்தது. எனவே மேல்முறையீட்டாளர்கள் உச்ச நீதிமன்றத்தில் இருந்தனர். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு. இந்த வழக்கின் மேற்கூறிய சூழலில் உச்ச நீதிமன்றம் மத்திய நடைமுறை சட்டத்தின் பிரிவு எண்பதின் பின்னணியில் பின்னணியில் உள்ள முதன்மை நோக்கம் ஒரு கோரிக்கையின் சட்டப்பூர்வ தகுதிகளை மதிப்பிடுவதற்கும் அது நியாயமானதாகவும் நியாயமானதாகவும் தோன்றினால் அதை தீர்ப்பதற்கும் அரசாங்கத்திற்கோ அல்லது பொது அதிகாரிக்கோ ஒரு வாய்ப்பை வழங்குவதாகும் என்று கூறியது. தனியார் கட்சிகளைப் போலல்லாமல் அரசாங்கம் இந்த விஷயத்தில் புறநிலையாகவும் பாரபட்சமின்றியும் மதிப்பீடு செய்து பொருத்தமான சட்ட ஆலோசனையை பெற்று பொது நலனுக்காக இரண்டு மாத காலத்திற்குள் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று இது தேவையற்ற வழக்குகளை தடுப்பதின் மூலம் நேரத்தை நேரத்தையும் வரி செலுத்துவோரின் பணத்தையும் மிச்சப்படுத்த உதவுகிறது என்று நீதிமன்றம் மேலும் கூறியது.
பொது நிதி தேவையற்ற சட்ட போராட்டங்களில் வீணடிக்கப்படுவதை உறுதி செய்வதே சட்டமன்றத்தின் நோக்கமாகும். இந்த அறிவிப்பின் ஏற்பாடு அரசாங்கம் அல்லது பொது அதிகாரி நியம நியாயமான தீர்வுக்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தூண்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது, அல்லது குறைந்தபட்சம் அவர்களின் கோரிக்கை ஏன் போட்டியிடப்படுகிறது என்பதை சாத்தியமான வாதிக்கு விளக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அது குறிப்பிட்டது. அரசாங்கத்திற்கு எதிரான பிரகடன உரிமை வழக்குகளின் தீர்ப்பை நிர்வகிக்கும் பின்வரும் கொள்கைகளை நீதிமன்றம் கவனத்தில் கொண்டது. அரசாங்கத்திற்கு எதிரான உரிமை பிரகடன வழக்குகள் தனியார் தரப்பினருக்கு எதிரான வழக்குகளில் இருந்து இரண்டு விஷயங்களில் வேறுபடுகின்றன. முதலாவதாக, இதுபோன்ற வழக்குகளில் அரசாங்கத்திற்கு ஆதரவாக ஒரு அனுமானம் உள்ளது, ஏனெனில் எந்தவொரு தனிநபர் அல்லது உள்ளூர் அதிகார சபைக்கு ஆக்கிரமிக்கப்படாத அல்லது உரிமையற்ற அனைத்து நிலங்களும் அரசாங்கத்திற்கு மட்டுமே சொந்தமானவை என்று கருதப்படுகிறது. இரண்டாவதாக, அரசாங்கத்திற்கு எதிராக உரிமையை அறிவிக்க கோரும் தரப்பினருக்கு ஆதாரத்தின் கூடுதல் சுமை உள்ளது. ஒரு தனியார் தரப்பினருக்கு எதிராக பாதகமான உடைமையை வழக்கில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பதிலாக கேள்விக்குரிய கேள்விக்குரிய நிலத்தின் மீது முப்பது ஆண்டுகளுக்கு வாதி தனது உடைமையை நிறுவ வேண்டும். அரசாங்கத்திற்கு எதிராக உரிமையை அறிவிக்கும் ஆணையை தற்செயலாக நிறைவேற்றக்கூடாது. அத்தகைய ஆணையை வழங்குவதற்கு முன் விசாரணை நீதிமன்றம் வாதி முப்பது ஆண்டுகளுக்கு மேலான உரிமை பத்திரங்கள் மூலமாக அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு பாதகமான உடைமையை நிறுவுவதன் மூலமாகவோ போதுமான ஆவண ஆதாரங்களை வழங்கியுள்ளதை உறுதி செய்ய வேண்டும். வழக்கு தொடுப்பவரின் பெயர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்புடைய வருவாய் அல்லது நகராட்சி பதிவுகளில் உரிமையாளர், வைத்திருப்பவர் அல்லது குடியிருப்பாளர் குடியில குடியிருப்பாளராக பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை விசாரணை நீதிமன்றம் சரிபார்க்க வேண்டும். இறுதியாக, விசாரணை நீதிமன்றம் கூறப்படும் உரிமையின் தன்மையை கவனமாக ஆராய்ந்து அது அங்கீகரிக்கப்பட்டதா அல்லது அங்கீகரிக்கப்படாததா, அனுமதிக்கப்பட்டதா அல்லது சாதாரணமா, திருட்டுத்தனமானதா அல்லது ரகசியமா, அதேபோல் வெளிப்படையானதா, தொடர்ச்சியானதா, விரோதமானதா அல்லது தலைப்பால் மறைமுகமா என்பதை தீர்மானிக்க வேண்டும். இதனால் பொது சொத்துக்கள் தற்செயலாக நேர்மையற்ற சக்திகளால் தனியார் உரிமையாக மாற்றப்பட்டால் மாற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பிட்ட இரண்டு மாத காலத்திற்குள் கோரிக்கையை புறநிலையாக மதிப்பாய்வு செய்து தேவைப்பட்டால் சட்ட ஆலோசனையை பெற்று பொது நலனுக்காக முடிவுகளை எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுவதால் அரசாங்கத்தின் கடமை தனியார் கட்சிகளின் கடமையிலிருந்து வேறுபடுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. தேவையற்ற சட்ட மோதல்களை குறைப்பதன் மூலம் நீ நீதி மற்றும் பொது நலனை மேம்படுத்துவதே இந்த கட்டாய விதியின் முக்கிய குறிக்கோள் என்று அது கூறியது. மேலும் மத்திய சட்ட ஆணையம் சட்டத்திலும் இருந்து நீக்கி நீக்க பரிந்துரைத்த போதிலும், நிர்வாகத்தின் அக்கறையின்மை காரணமாக பிரிவு எண்பது CPC ஒரு சடங்காக மாறிவிட்டது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. சட்டத்தின் நோக்கம் நீதியை முன்னேற்றுவதாகும். இந்த வழக்கில் குறைந்தபட்சம் தேவைப்பட்டால் என்னவென்றால், மாநில அதிகாரிகள் இங்கு மேல்முறையீடு செய்தவர்கள் வெளியிட்ட அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நிலைப்பாடு குறித்து அவர்களுக்கு தெரிவிப்பதாகும். பொது அதிகாரிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சட்டப்பூர்வ அறிவிப்பை அனைத்தும் தீவிரத்தன்மையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் மிக தெளிவாக கூறுகிறோம் என்று அது மேலும் வலியுறுத்தியது. பொது அதிகாரிகள் இது போன்ற அறிவிப்புகளை பரிசீலித்து குடிமக்களை வழக்குகளின் மாறுபாடுகளுக்கு கட்டாயப்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் கூறியது. ஏனெனில் அவர்கள் சட்டப்பூர்வ காலத்திற்குள் அல்லது எந்தவொரு வழக்கிலும் வழக்கு தொடருவதற்கு முன்பு வாதிக்கு தங்கள் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மேல்முறையீட்டை நாங்கள் அனுமதித்து மேல்முறையீட்டாளர்களுக்கு ஆதரவாக வழக்கை தீர்ப்பளித்திருக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர்களை மீண்டும் தங்கள் வசம் ஒப்படைக்குமாறு மாநில அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கலாம். இருப்பினும் அத்தகைய ஆணையை நிறைவேற்றுவது மிகவும் தாமதமானது. ஏனெனில் அத்தகைய ஆணையை அமல்படுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும். கட்டுமானம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவடைந்தது. வழக்கு நிலத்தில் கட்டப்பட்ட கட்டுமானத்தின் அந்த பகுதியை இடிக்குமாறு மாநில அதிகாரிகளிடம் கேட்பது இந்த நீதிமன்றத்திற்கு மிகையானதாக இருக்கும். மிகையானதாக இருக்கும். இது போன்ற சூழ்நிலைகளில் மேல்முறையீட்டாளர்களுக்கு பணத்தின் அடிப்படையில் அடிப்படையில் இழப்பீடு வழங்குமாறு மாநிலத்திடம் கேட்கப்பட வேண்டும் என்று முடிவுக்கு நாங்கள் வந்துள்ளோம் என்று அது முடித்தது. எனவே மேல்முறையீட்டாளர்களுக்கு இழப்பீடாக ரூபாய் எழுபது லட்சம் தொகையை மூன்று மாதங்களுக்குள் வழங்க நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது. மேலும் நீதிமன்றம் தனது தீர்ப்பின் ஒவ்வொரு நகலை நாடு முழுவதும் உள்ள அனைத்து உயர் நீதிமன்றங்களுக்கும், ஒவ்வொரு நகலை அந்தந்த மாநில அரசுகளுக்கு, அனைத்து தலைமைச் செயலாளர்களுக்கும் CPC பிரிவு எண்பதின் அத்தியாயத்திற்கு அத்தியாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விநியோகிக்குமாறு பதிவகத்திற்கு உத்தரவிட்டது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை முடித்து தேவையான உத்தரவுகளை பிறப்பித்தது. வழக்கு தலைப்பு எரிகலா சுங்கலம்மா அண்ட் அம்னி ஆம்னி எதிர் ஆந்திர பிரதேச மாநிலம் வருவாய் மற்றும் பிற்சேர்க்கை துறை நடுநிலை மேற்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐஎன்எஸ்சி முந்நூற்றி எண்பத்தி மூணு. மேற்கோள் காணப்பட்ட இந்த வழக்கில் சட்டப்பிரிவு சிவில் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இன் பிரிவு எண்பது அரசாங்கத்திற்கு அல்லது பொது அதிகாரிக்கு எதிராக ஒரு வழக்கு தொடு தொடங்குவதற்கு முன் நோட்டீஸ் வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறது. ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வரை அரசாங்கத்திற்கு அல்லது பொது அதிகாரிக்கு எதிரான வழக்குகளை தாக்கல் செய்ய முடியாது. இந்த நோட்டீஸ் சட்டப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வழங்கப்பட வேண்டும். பிரிவு எண்பது இன் முக்கிய அம்சங்கள்: அறிவிப்பு அவசியம். அரசாங்கம் அல்லது பொது அதிகாரிக்கு எதிராக வழக்கு தொடங்குவதற்கு முன் அவருக்கு எழுத்துப்பூர்வமான அறிவிப்பு வழங்க வேண்டும்.
நோக்கமும் நோக்கமும் இந்த அறிவிப்பு அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்து ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கு முன் ஒரு சமரச தீர்வை எட்ட உதவும். காலவரை: அறிவிப்பு வழங்கிய இரண்டு மாதங்களுக்குள் பிறகுதான் அரசாங்கத்திற்கு எதிராக வழக்கு தொடர முடியும். அவசர வழக்குகள்: ஒருவேளை அவசர சூழ்நிலைகள் இருந்தால் நீதிமன்றம் அறிவிப்பு வழங்காமல் வழக்கை விசாரிக்கலாம். பிரிவு எண்பது இன் முக்கியத்துவம்: இந்த பிரிவு அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக வழக்கு தொடர முன் முறையான நடைமுறையை கடைபிடிக்க உதவுகிறது. மேலும் அரசாங்கத்திற்கு தேவையான நிவாரணம் பெற அவகாசம் அளிக்கிறது. சட்டப்பூர்வ விளக்கங்கள்: பிரிவு எண்பது அரசாங்கம் அல்லது பொது அதிகாரிக்கு எதிரான வழக்குகளில் ஒரு முக்கியமான நடைமுறையாகும். இந்த பிரிவின் கீழ் அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வழக்கு தொடங்குவதற்கு முன் அறிவிப்பு வழங்குவது அவசியமாகும். இது அரசாங்கத்திற்கு எதிரான வழக்குகளை அணுகுவதில் ஒரு முக்கியமான படியாகும். விளைவுகள்: பிரிவு எண்பதின் கீழ் அறிவிப்பு வழங்காமல் அரசாங்கத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படலாம். சுருக்கம்: பிரிவு எண்பது சிவில் நடைமுறை சட்டத்தில் அரசாங்கத்திற்கு எதிரான வழக்குகளில் அறிவிப்பு வழங்குவதை கட்டாயமாக்குகிறது. மேலும் அரசாங்கத்திற்கு தேவையான நிவாரணம் பெற அவகாசம் வழங்குகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. மேலும் இந்த வீடியோவை பார்த்த பின்பு கட்டாயம் லைக் செய்யணும். ஏன்னா இது வந்து பொதுமக்கள் விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பதிவு பதிவிடப்படுகிறது என்பதை தாங்கள் கவனத்தில் கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.